NextGen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய அன்பு ஆதரவோடும் குருவினுடைய அதிசாரம் வக்ரத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த guru peyarchi வந்து 2/6/2026 தான் குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு முன்னாடியே அதிசாரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதனுடைய இந்த பிளானட் எல்லாம் தன்னுடைய பாதையில் சற்று வேகமாகவோ அல்லது குறைவாகவோ பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த அதிசாரம் வக்ரம் அப்படின்ற ஒரு காரகத்துவம் வரும். சரி, இன்னொரு விஷயமும் சொல்லலாம். சூரியனுக்கு 9இல் குரு வரும்போது வக்ரமாகும். குருவுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் வந்தால் வக்ரமாகும். 5 to 9 வரைக்குமே அந்த வக்ரகதியாக தான் இருக்கும். சரி, இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் முதல் தேதி 18/10/2025 மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு பகவான் மாறுறார். அங்கே ஒரு 27 நாட்கள் வந்து இருக்கிறார். அதற்கு பிறகு 11/11/2025 5/12/2025 வரைக்கும் அந்த குரு பகவான் கடகத்தில் வக்கர நிலையிலே இருக்கிறார். அது மட்டும் இல்லாத அந்த 5/12/2025 மறுபடியும் மிதுனத்துக்கே ரிவேஷில் வர்றார். இப்படி கடகம் டு மிதுனம், மிதுனம் டு கடகம், இதுதான் அதிசாரம். அப்போ வக்ரம், ரெண்டு விஷயங்கள் இங்கே நடக்குது. ஆக்சுவலாக 11/3/2026 வரைக்குமே ஒரு 4 மந்த்து 120 நாட்கள் வந்து வக்கரகதியார். ஐப்பசி 1லிருந்து மாசி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் வந்து அதிசாரத்தில் வக்கரகதி ஆயிருக்கார். பட் இதனால் என்ன நடக்க போகிறது? ஏன்னா பெயர்ச்சி என்பது பலன். என்ன வருட கிரகங்கள் குரு பகவான். குரு தான் ஒரு ஜாதகத்தில் பரிகார கிரகம். இப்படி அந்த பரிகார கிரகம் அதிசாரம் வக்கரம் பெறதுனால 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பாவக பலன் நடக்க போகுது, இது நடுவில் என்ன மிராக்கள் நடக்க போகுது, நாம் வளர்கிறோமா அல்லது பாதுகாக்கப்படுகிறோமா அல்லது வீழ்ச்சி அடைகிறோமா, இந்த மூன்று விஷயத்தை தான் நம்ம இப்போ டச் பண்ண போகிறோம். வாங்க உள்ளுர பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குருவினுடைய வக்ரம் அதிசாரம் என்ன பண்ண போகுது அப்படின்னா, இவ்வளவு நாளாக ஏன்னா இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய பாவகத்தை எப்பயுமே சோதனை பண்ணுவார், பார்க்கக்கூடிய பாவங்களில் சாதனை பண்ணுவார். இந்த விஷயம் குருவுக்கும் சனிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ இவ்வளவு நாளாக குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சங்கடங்கள், நிதி சார்ந்த பொருளாதார நெருக்கடிகள், அப்போ தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம். ஆல்ரெடி சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு உசத்தியான ஒரு பாவக அமைப்பு தான். ஏன்னா 11இல் பாவி இருப்பது சிறப்பு. இப்போ குரு வக்கரமாகி மூன்றாம் இடத்துல போகிறார். மூன்றாம் இடத்துக்கு போகும்பொழுது சகோதர சகோதரிகளால் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ சொத்து தகராறு, அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய பாதை வழிப்பாதை தகராறு, நம்ம ஏதாவது வயல்வெளி போகிறோம்னா பக்கத்து நிலத்துக்காரனும் நம்மளுக்கும் உள்ள வரப்பு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரரும் நம்மளுக்கும் உள்ள சுவர் பிரச்சனை, காம்பவுண்ட் சுவர் பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட, கழிவு நீர் பிரச்சனை. ஆமாம், அந்த வீட்டினோட இருக்கிற செப்டி டேங்க் வந்து நம்ம வீட்டு வாசலில் வச்சுக்கிறாங்க, நீரை வெளியில் விட்டுறாங்க. இந்த மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் கூட உங்களுக்கு இப்பொழுது வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா சின்ன பிரச்சனை நம்ம பார்க்கக்கூடாது. இதுதான் தினம் தினம் நம்ம காலையில் எழுந்த உடனே வரக்கூடிய பெரிய பிரச்சனையாக மாறிடும். அந்த மைண்ட் செட் வந்து வேறு எதுக்கும் போக முடியாது. அதனால் நண்பர்களை கூட எதிரியாக மாற்றக்கூடிய பிரச்சனையாக அது மாறிக்கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ரிலீஃப் ஆகி ஃபஸ்ட்டு மைண்ட் வந்து ஃப்ரெஷர் ஆகும், ரிலீஃப் ஆகிடும். வாழ்க்கையே வந்து ஒரு ஆனந்தமாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த வக்கரகதிக்கு உண்டான சூழ்நிலை கொடுத்துருவார். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் இருக்கீங்க இந்த ரிஷப ராசியில் அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையனுடைய உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். ஏன்னா தாய் தந்தைக்கு இந்த காலகட்டத்தில் உடல்நலக் கோளாறுகள், மருத்துவ செலவுகள், அப்போ ஏதாவது வந்து விபத்துக்கள், கண்டங்கள், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை கொடுக்குறார். அப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த பிரச்சனையில் தீர்வு கொடுக்குறார். உங்களுக்கு ஏற்கனவே மணமேடை வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்துட்டு கல்யாணம் ஆகாமல் பத்திரிக்கை அடித்து நின்று போயிருக்கக்கூடிய திருமணங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு நல்ல வரன் வந்து விடுதலை ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் கொடுக்குறார். அதே காலகட்டத்தில் ஏற்கனவே வம்பு வழக்கில் மாட்டிண்டு தேவையில்லாமல் பிரச்சனை போயிட்டு, நான் எந்த வழக்குக்கும் போகலை, எந்த வம்புக்கும் போகலை, ஆனால் என்ன போயிட்டு ஒரு கேஸில் சேர்த்துட்டா, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, வீண் பழி போடுறா, நான் நல்லா கரெக்டாக தான் இருக்கேன், தேவையில்லாமல் என்னுடைய மனைவி என் மேலே அலிகேஷன் பண்ணுறா, இப்படியெல்லாம் விதண்டாவது பழி போடுறதுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த குருவினுடைய வக்கரம் என்ன பண்ண போகுதுன்னா அவங்கள வந்து ரிலீஃப் ஆக்கி விட போகிறது. அதே காலகட்டத்தில் தொழில் ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தொழிலில் கடன் உண்டு, அந்த விஷயத்தையும் சொல்லலாம். இப்போ நீங்கள் உயர்வதற்குண்டான சூழ்நிலைகள் வங்கி அணுகாதக்கிட்ட அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வு கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்மால் பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு வணிக கடன் கிடைக்கும். இதே காலகட்டத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய விஷயங்கள், வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறவங்க, வெளிநாடு வாழ் மக்கள் இங்கே இந்தியாவில் முதலீடு பண்ணுறவங்க, இந்த மாதிரி லாங் பிஸ்னஸ், அதாவது தொலைதூர பயணத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு கூட ஏக பலனாக இந்த குருவினுடைய வக்ரம் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது மனை வாங்குவதற்குண்டான சூழல் கிடைக்கும். ஏற்கனவே நான் வாடகை வீட்டில் இருக்கேன், புதுசாக வீடு வாங்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னா இப்போ உங்களுடைய சுய முயற்சிகள் வந்து பலமாக இருக்கும். ஆமாம், இதெல்லாம் சின்ன ப்ராப்ளம் கூட இல்லாமல் அந்த விஷயங்கள் வாங்குவதற்குண்டான சூழ்நிலை கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும். ஏற்கனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்துக்கள் பிரிப்பதற்குண்டான சூழ்நிலை கொஞ்சம் தவிர்க்கப்படலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சிறு சிறு நல்லா இருக்கக்கூட சகோதர சகோதரிகள் கூட பிரச்சனைகள் வருவதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. இந்த 4 மந்த்துக்கு அப்புறம் நாம் ஏதாவது பங்கு பிரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசினர் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். இருக்கிறது பூராகவே வருவதற்கு சான்ஸே இல்லை. கொஞ்சம் அது வந்து ரொம்ப பெட்டர் ஆஃப் not அப்படின்னு தான் சொல்ல முடியும். வேண்டியதில்லை, விட்டுடலாம். ஏன்னா புதன் பகவான் வந்து உங்களுடைய ஸ்தான பலத்தில் இப்போ வந்து நீச்ச கிரகத்தோடு சேர்றதுனால அது வேண்டியதில்லை. அதுவும் 6ஆம் இடத்துல போகிறதுனால வேண்டியதில்லை. இந்த காலகட்டம் அதுக்கு சிறப்பில்லாத காலகட்டமாக இருக்கிறது. அப்போ ரிஷப ராசினருக்கு இந்த காலகட்டத்தில் ஜோதிட சாஸ்திர அறிவுகள் வரும், பெரிய பெரிய ஞான அறிவுகள் எல்லாம் வரும். அப்போ பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், பெரிய பதவி வகிப்பவர்கள், இந்த கலெக்டர்ஸ், இந்த மிலிட்ரியில் இருக்கிறவங்க கூடிய, அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவங்க, காவல்துறையில் இருக்கக்கூடியவங்க, மக்கள் பணி செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே அழுத்தம் கொடுக்குற மாதிரி வேலை வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகும். அப்போ ஒரே நாளில் பல வேலைகளை பார்க்குறதுக்கு உண்டான சூழ்நிலை, பொறுப்புகள் கூடுதலாக கொடுத்துருவாங்க. அதனால் இவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு உத்தியோகத்தை மட்டும் சுமைக்கிறது மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். ரிஷப ராசின்னு இந்த குரு சாரத்திலிருந்து தன்னை மேலும் பலன்கள் நல்லா அபிவிருத்தி செய்யணும் அப்படின்னா வாரந்தோறும் ஏதாவது ஒரு அம்மனுடைய ஆலயத்தை தேர்ந்தெடுத்து அவளுக்கு பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு உங்களுடைய கண்களால் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றிகள் உறுதியாகும். வாழ்க வாழ்க வாழ்க.